வணக்கம். சாப்பிடுவதற்கு முன் கல்லுப்பு கலந்த எலுமிச்சை சாறு சாப்பிட வேண்டியதன் அவசியம் என்ன? ஆரோக்கியமான உணவை சாப்பிட எப்பொழுதுமே நமக்கு ஆசை. இருந்தாலும் ஏதோ உணவை எடுத்தோம் சாப்பிட்டோம் என்பது முறையான உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. உணவு சாப்பிடும்போது பல விஷயங்களை நாம் கவனிப்பது அவசியம். சிலருக்கு என்ன சாப்பிட்டாலும் உடலில் ஒட்டாது என்பார்கள். இன்னும் சிலருக்கு சிறிது சாப்பிட்டாலும் உடல் குண்டாகிவிடும். இதற்கு காரணம் நாம் உணவை தவறான முறையில் சாப்பிடுவதால் தான். சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை. பசி எடுத்தால் சாப்பிடுங்கள். பசி நன்றாக எடுத்த பின்புதான் சாப்பிட வேண்டும். அப்போதுதான் உணவை கரைக்கும் நொதிகள் நன்றாக வேலை செய்யும், சக்தியும் கிடைக்கும். இல்லையெனில் அஜீரண கோளாறில் சிரமப்பட வேண்டும். உறுப்புகளுக்குள் ஒழுங்கை கொண்டு வாருங்கள். நீங்கள் சரியான குறிப்பிட்ட நேரத்திற்கு சாப்பிட்டால் அந்த கட்டுப்பாட்டை உங்கள் உறுப்புகளும் பின்பற்றும். இதனால் வியாதி என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. கண்ட நேரத்திற்கு சாப்பிட்டு உறுப்புகளின் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். சரியான காம்பினேஷனில் சாப்பிடுங்கள். தயிரை சாப்பிட்ட பின் பால் குடிப்பதோ அல்லது பாலை குடித்தவுடன் புளித்த பழங்கள் சாப்பிடுவது, இப்படி உணவை தவறான காம்பினேஷனுடன் எடுத்துக்கொண்டால் அஜீரணம் உண்டாகும். அதோடு வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் உண்டாகும். கல்லுப்பு கலந்த எலுமிச்சை சாறு சாப்பிடுவதற்கு முன் உணவை சாப்பிடுவதற்கு இஞ்சியை எலுமிச்சை சாறில் தட்டி அதில் ஒரு சிட்டிகை கல்லுப்பை போட்டு குடித்தால் ஜீரண மண்டலம் நன்றாக வேலை செய்யும். இதனால் உணவு நன்றாக செரிக்கும். இரவுகளில் என்ன சாப்பிடுவீர்கள்? இரவுகளில் சில்லிடும் ஐஸ் பானங்கள், ஐஸ் டீ ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். பொதுவாக இரவில் குளிர்ச்சியான பண்டங்கள் செரிமான பிரச்சனையை உண்டாக்கும், தூக்கமின்மையையும் ஏற்படுத்தும். நீரை எப்போதும் எப்படி குடிக்க வேண்டும்? நீங்கள் அதிக தாகத்துடன் இருந்தால் சாப்பிடக்கூடாது. அதுபோல் அதிக பசியுடன் இருக்கும்போது நீர் அருந்தக்கூடாது. உணவுகளுக்கு இடையே நீர் அருந்தக்கூடாது. வேண்டுமானால் உணவு அடைக்காமல் இருப்பதை தவிர்க்க ஒரு சிப் அளவு வெதுவெதுப்பான நீரை அவ்வப்போது குடிக்கலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.